என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று திங்கட்கிழமைங்க. இன்று பிரதோஷம் ரொம்ப விசேஷம். இன்று நேத்திரம் முழுவதும் இரண்டு கண்கள், ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. அற்புதமா இருக்கு. இன்னைக்கு சுப முகூர்த்த நாள் வேற. இந்த நாள்ல தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நேத்திரம் ஜீவன் ரொம்ப முக்கியங்க. இந்த ரெண்டுமே இன்னைக்கு முழுமையா இருக்கு. இந்த நாள்ல எடுக்கக்கூடிய முடிவுகள், இந்த நாள்ல ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக நல்ல விஷயம் இருந்தாலும் அது முழுமையாக பூர்த்தியாகும். தவற விடாதீங்க. அற்புதமான பிரதோஷத்தோட நமக்கு வந்திருக்கக்கூடிய, அதுவும் சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். மாலை நேரம் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள பிரதோஷ காலம். உங்க ஊருக்கு அருகாமையில சிவாலயம் சென்று இந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்து வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறங்க. வில்வ அர்ச்சனை மறக்காம பண்ணுங்க. நல்லது ரொம்ப நடக்கும். நன்றி.